30வது திருச்செய்யுள் நாவல வருது. இனம்எனத் தொண்டரோடும் இணக்கிடும் செட்டி காக்க. செட்டினாக்கா இங்கே வந்து இது கிடையாது, ரெண்டு அர்த்தம் இருக்குது, ரெண்டும் கொடுப்பார். மதுரையில் உப்பூரி குடி கிழாருக்கு மகனாக உருத்திர சன்மன் அப்படின்னு ஒருத்தர் வந்திருக்கார். அவர் வந்து சில விளையாடல்கள் பண்ணியிருக்கிறார். ஔவைக்கு போய் அந்த தமிழை நாவல் மரத்தில் போய் உட்காந்துக்கிட்டு அந்த விளையாட்டெல்லாம் பண்ணினாருக்கு. சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமான்னு கேட்டிருக்காரு. நக்கீரருக்கு போய் சில விளையாட்டெல்லாம் பண்ணியிருக்காரு. இதெல்லாம் அந்த மாதிரி ஒருத்தர் உப்பூரி கிழாருடைய மகன் செட்டி அப்படின்னு வருது. அதில் வந்து அதனால் அது ஒன்று வைசிய குலத்தவர் அந்த செட்டியார் அவர் வளர்ப்பு மகனாக வந்து அங்கே பண்ணியிருக்காரு அப்படிங்கிறப்போல சாமி சொல்கிறாரு. அடுத்ததாக அருள் எனும் பொருளை அன்பர்களுக்கு அளித்து வர்த்தகம் செய்யும் வியாபாரியாம். வியாபாரம் பண்ணுறவங்க செட்டின்னு பேர் அப்போது அந்த காலத்தில். அப்போ அவங்கள என்ன சொல்கிறாங்க, அருள் என்கிற வியாபாரத்தை முருகப்பெருமான் நமக்கு பண்ணினுக்காரு. எல்லாரும் அப்படி தானே பண்ணிட்டு இருக்காங்க, பிரார்த்தனை பண்ணிட்டு தான் இருக்காங்க. எல்லோரும் ஏதோ ஒரு வேண்டிக்கிறாங்க, ஏதோ ஒன்று நடக்குது, ஏதோ ஒன்று செஞ்சுன்னு இருக்கோம் இல்லைங்களா? அதனால் அந்த வகையில் தான் அருள் என்னும் பொருளை அன்பர்களுக்கு அளித்து வர்த்தகம் செய்யும் வியாபாரியாம். இந்த அளவுக்கு இந்த சண்முக கவசத்தை இன்றைக்கு நம்ம இது முடிக்கிறோம். இப்போது நீங்கள் இந்த சண்முக கவசம் செட்டி என்பதற்கு அர்த்தம், இப்போ நான் சொன்னது செட்டி என்பதற்கு அர்த்தம். இனமென தொண்டரோடும் இணக்கிடும் செட்டி காக்க தனிமையில் கூட்டந் தன்னில் சரவண பவனார் காக்க. அதை சொன்ன பாருங்கள், முதல்ல சரவண பவன், கடைசியில் சரவண பவன் முடிக்கிறார். நனி அனுபூதி சொன்ன நாதர்கோன் காக்க. எப்பவுமே அருணகிரிநாதர் வச்சு தான் முடிப்பார். திருவண்ணாமலை நினச்சா மோட்சம். நனி அனுபூதி சொன்ன நாதர்கோன் காக்க இத்தை கனிவோடு சொன்ன தாசன் கடவுள்தான் காக்க வந்தே அப்படின்னு சொல்லி சண்முக கவசத்தை முடிக்கிறாரு. இன்றைக்கு இந்த வகையத்தில் இந்த சண்முககவசம் முடிக்கிறேன். அடுத்து நம்ம நாளைக்கு வேறு.